பாருங்க, அடிக்கிற காற்றுக்கு பாருங்க எப்படி பேத்துக்கிட்டு நிற்கிதெல்லாம். பேத்துட்டு தான். அதனால தாங்க நான் சொல்லுங்க. ஆ, குருமாடி தான். அதான் அதான் எல்லாம் அப்படியே காற்றுக்கு. இப்பயும் சொல்கிறேன், யாரும் கூரை வீடு கட்டிடாதீங்க. இந்த காலத்துக்கு கூரை வீடு செட் ஆகாது.
சொல்ற நீ வார்த்தையால சொல்றீங்க, எனக்கு பெரிய நெஞ்சு வலிக்கு.
நெஞ்சு வலிக்குதா? கூரை வீடுன்னா அதாவது வந்து கூரை வீடு வந்து எதுக்கு கட்டணும்னாக்கா, நம்ம சும்மா ஒரு கெஸ்ட் ஹவுஸ் மாரி யூஸ் பண்ணிக்கிறதுக்கு அப்பப்போ சும்மா ஒரு நம்ம ஒரு தோட்டம் இருக்கா அதில் வேணால் கட்டிக்கலாம், சும்மா ஒரு பேருக்கு. ஆனால் நம்ம வந்து உண்மையாக நம்ம வந்து குடும்பம் நடத்தணும்னா கூரை வீடு செட் ஆகாது.
பச்சை வெளியே வருது வேறு பச்சை
வேறு காற்று மழை வர மாதிரி இருக்குது. அப்படியே மேகம் எப்படி இருக்கு பாருங்க.
இந்த என் பக்கம் வாங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வீடியோவில் வந்துட்டு எங்களோட நைட் ரொட்டீன் தான் பார்க்க போகிறீங்க. மணி வந்து 5:30 மணி ஆகுது. இன்றைக்கி வந்து பாப்பாவுக்கு ஃபங்க்ஷன்லாம் முடிஞ்சு இப்போ தான் வந்தேன். நான் வீட்டுக்கு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிக்கிட்டு போவோம்ட்டு வந்தேன். வந்தால் காற்று மழை இழுக்குது. சரி அப்படியே குளிச்சுட்டு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிக்கிட்டு நைட்டு போயிட்டு அங்கே என்ன பண்ணுறோங்கிறது நீங்கள் அடுத்த அடுத்து அப்படியே பார்க்கலாம். இது வேறு பிச்சு பிச்சு போயிடும் போல அடிக்கிற காற்றுக்கு.
சீக்கிரம் அங்கே பாருங்க.
மழை ஆனால் காற்றுக்கு கலையுது.
ஆ இல்லை, இன்னைக்கு மழை, ஆனால் மதியானமே நல்ல இன்னைக்கு வெயில்.
அந்த பக்கம்
நான் நினைக்கிறேன் ஒரு 45 டிகிரி 47 டிகிரியாவது அடிச்சிருக்குங்க இன்றைக்கி எங்கள் ஊரில். ஆ கரண்ட்டு தான் போகும்.
கரண்ட் போயிடுச்சு, எப்படி செய்வோம்?
அப்புறம் மழை வந்தால் அப்புறம் என்ன கரண்ட்டு போகாமல் என்ன பண்ணும்?
சரி வாங்கலாம்.
இன்றைக்கி ஒரு 47 டிகிரியாவது இருந்திருக்கும் நம்ம ஊரில். செக் பண்ணணும் கூகுளில் போயிட்டு.
தெரியல நானா கதவை திறந்துக்கிறேன்.
தெரியல தெரியல தெரியல. லைட்டாக அடிச்சு லைட்டை போட்டுக்கிறேன். ஆ
அப்பா காற்று அடிக்குது பாருங்க. பால் இப்போ வர்ற இனிமே உள்ள எல்லாம் குப்பை கொட்டுதுவாமா. சுச்சோ.
குப்பை கொட்டதுன்னு சொல்லாத, அது நம்ம பிச்சு போட்டது.
இது வந்து ரசியாக்கா வீட்டில் மாடு கன்று போட்டிருக்கான். அவங்க வந்துட்டு பால் இப்போ தான் அந்த சூடே இன்னும் குறையல. இப்போ மதியம் பாப்பா ஃபங்க்ஷன்லேயே வந்துட்டு மாடு கன்று போட்டுட்டுடி, நான் இன்னைக்கு எனக்கு பால் கொடுக்கலான்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன்டின்னு அப்படின்னு சொன்னாங்க. சரி அதான் அப்போனா நான் சாயந்தரம் வாங்கிக்கிறேன்னு சொல்லியிருந்தேன். இப்போ வர்றப்ப வாங்கிட்டு வந்தேன். அப்பயே கறந்து அப்படியே இதில் வந்து ஒரு சொட்டு கூட தண்ணி கலக்காத பசும்பால்.
திக்கா டீ போட்டு குடிப்போம்னு நினச்சிட்டு இருந்தேன். கரண்ட் போயிடுச்சு. கரண்ட் இருந்தால் தான் டீ போடலாம். ஏற்கனவே நான் காலையில் இப்போ நாங்கள் டெய்லியுமே வந்துட்டு பசும்பால் தான் வாங்குவோம்.
இதை பாருங்க, இந்த குப்பையெல்லாம் நாங்களே வீடியோக்காக நாங்களே பிச்சு போட்டது.
ஆமாம்மா, நீ இங்கே வாங்க.
சும்மா சொல்லுவோம். இது
இது இப்போ நாங்கள் பால் வந்து நான் பாக்கெட் பால் தான் வாங்குறது கிடையாது, பசும்பால் தான். காலையில் வந்துட்டு காய்ச்சி டீ போட்டுட்டு மீதம் பால் வந்துட்டு ஊற்றி வச்சேன். இதை இப்போ போட்டுக்கிட்டு இதை காய்ச்சி வச்சிடணும். நாளைக்கு சொல்லிட்டு வந்தோடனே செல்வியை காட்ட, நாளைக்கு எங்களுக்கு பால் வாங்க வேண்டாம், பால் இருக்குது அப்படின்ட்டு இதை காய்ச்சி வச்சுப்போம். நான் டீயை போட்டு குடிச்சிட்டு நம்ம கிளம்பி பெரிய வீட்டுக்கு போகலாம். போயிட்டு அங்கே பார்க்கலாம்.
இது அப்படியே போயிடுறாரு. நல்லா வெளில தான் நல்லா ஜிலு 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 ஜிலு.
அது ஹரிதான்.
நான் எடுத்து விட்டேனே.
ஹரி,
ம்.
நாங்கள் இங்கே வந்துட்டு பெரிய வீட்டுக்கு வந்துட்டோம். மதியம் உள்ள சமையல்லாம் வந்துட்டு பழைய குழம்பெல்லாம் சூடு பண்ணிகிட்டு இருக்கோம். இது வந்து வெஜ்ஜு, இது நான்வெஜ்ஜு. கொஞ்சம் குழம்பு உள்ளே சூடு பண்ணியாச்சு, இது நல்லா சூடு பண்ணியாச்சு.
என்ன இப்போ பாம்பு?
இது வந்து காய்கறி தாளிச்சா மாதிரி இது நல்லா பொடிஞ்சிருச்சு. ரொம்ப நாங்களாம் சிக்கன் ஃபேமிலி. மதியம் செஞ்ச சிக்கன் கிரேவி சூடு பண்ணுவோம்.
நாங்களாம் லாஸ்ட்டாக சாப்பிட்டோம்.
அப்புறம் சித்தி தெரியுதா? சித்தப்பா என்னன்றாங்க?
ம். சித்தப்பா செல்லு நோண்டிட்டு இருந்துச்சு, செல்லை பிடுங்கிட்டு போயிட்டாங்க.
சரி, குழம்பு சூடாகட்டும். வா, சித்தப்பா என்ன பண்றாங்கன்னு பார்ப்போம், வா. அது அப்படியே கேஷுவலாக இருக்கு, கேஷுவலாக இருக்கும். நாங்கள் வந்து அடுப்பில் குழம்பு சூடாயிட்டு இருக்கு. இதெல்லாம் வந்து சித்தப்பாவுக்கு ஸ்நாக்ஸ் அக்கா தான் எடுத்து கொடுத்தாங்க. புட்டு, அரிசி புட்டு, அதிரசம், இதெல்லாம் ஸ்நாக்ஸ் எல்லாம் வந்துட்டு மதியம் வந்தது.
இப்போ சுத்தமாக இது வந்து நல்லா இருக்குல்ல?
இதெல்லாம் என் கண்ணுலே காமிக்கல.
உன் கண்ணிலே காமிக்கலையா? நீ சாப்பிடலையா?
காமிச்சா.
சிக்கு முடியல, அது பேர் ஒட்டு முடி.
சவுரி முடி. மாமி ஹேர் ஆயில் முடியெல்லாம் கட் பண்ணுறோம்.
ஆமாம், ரொம்ப நிறைய அளவுக்கு மீறி வளர்ந்ததுனால கட் பண்ணிட்டு இருக்கோம்.
இவ்வளோ நீளம் வளர்ந்து இல்லையா?
ஆமாம், கட் பண்ணியாச்சு.
இவ்வளோ நீளம் வளர்ந்துட்டு
கட் பண்ணியாச்சு.
ஆட்டாமே இருங்க. கொடுக்க பிடிச்சிக்க காமி, அப்படியே மாமாட்ட காமி.
ஹேர் ஆயில் முடியெல்லாம் கொட்டி போச்சு. எப்படி மூணு முடி மூணு முடியாக வந்துச்சு?
அதெல்லாம் அப்படிதான், அதெல்லாம் கேட்கக்கூடாது.
நாங்கள் தான் சவுரி முடியை வச்சுக்கிட்டு.
கனி இங்க வா கனி, இதை புடியா, அப்படி பிடிச்சிக்கோ. அத்தா அதையும் அவுக்குறியா?
அப்புறம் எப்படி தூங்குவ?
அவுத்துரு அவுத்துரு அவுத்துரு.
இப்போ நைட்டுக்கு வந்து நாங்கள் எல்லோரும் சாப்பிட போகிறோம். மதியம் சமைச்ச சமையலை மீதம் இருந்தது, அதை அப்படியே சூடு பண்ணி சிக்கன் கிரேவி, ரசம், முட்டை இதெல்லாம் இருந்துச்சு, வச்சு சாப்பிட்றோம். அம்மா வந்துட்டு நான்வெஜ் சாப்பிட மாட்டாங்க, அதனால அவங்க காய் குழம்பு ஊற்றி அவங்க சாப்பிட்றாங்க. அப்போலாம் இப்போ தான் வர்றாங்க. வந்தோடனே அப்படியே எல்லோரும் ஜாயின் பண்ணி சாப்பிட வேண்டியதுதான். அண்ணா தலைவருக்கு நான் சாப்பிட்டுருக்கேன். எல்லாம் அனாதையாக இருக்குது.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
இந்த சரத்து, நான் சரத்து வரலையா? நீ வா. இலை நிறைய மீதம் இருந்தது, அதனால நாங்கள் தட்டு ஏன் தட்டு கழுவிட்டு இலையிலே சாப்பிடலான்னு எல்லாரும் இலையில சாப்பிடலாம். மதியம் நல்லா சாப்பிடல, எப்பொழுதும் அப்படி தானே சொல்கிறோம்.
ரசிச்சு சாப்பிட முடியல.
ரசிச்சு சாப்பிட முடியல. உட்காந்த ஆள் சரியில்லை, பக்கத்துல ரெண்டு பக்கம் இருக்கு. அதனால டக்குன்னு நான் வந்துட்டேன்.
ஆமா, சாப்பிட்றப்ப நமக்கு கம்பெனி தான் முக்கியம்.
எங்களுக்கு சாப்பிட்றதுக்கு தட்டே இல்லை.
ஏன் ஏன் இல்லை?
நாங்கள் அக்கால சாப்பிட்டோம். சாமியா.